மகர ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நவம்பர் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மகர நபர்களை பொறுத்தவரை செவ்வாயோட ஆட்சி பதினோராம் இடம் மகரத்திற்கு செவ்வாயோட ஆட்சி. ரொம்ப நாள் கழித்து செவ்வாயின் வழிகளில் ஹெல்ப்பாக அமைய போகுது. அதற்கு அடுத்ததாக பத்தாம் இடத்துல ஜீவனாதிபதினு சொல்லக்கூடிய பத்தாம் இடத்துல சுக்கிரனுடைய ஆட்சி. இந்த ரெண்டு பிளானட்டுமே நல்ல நிலைமையில இருக்கு. அதற்கு அடுத்ததாக அட்டமாதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் வலு குறைஞ்ச அமைப்பு. இதுதான் மெயின். தேவையான கிரகங்கள் வலுவாக இருக்கு, அப்போ தேவையில்லாத கிரகங்களும் வலு குறையுது. இப்போ இப்படி அமையிறது தான் கரெக்டான ஒரு சரியான ஒரு பாதை, சம்மந்தப்பட்ட ராசிக்கு நல்லது நடக்கிறது. ஸோ மகர ராசி நபர்களுடைய நீண்ட நாள் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, நீண்ட நாள் மகர நபர்கள் கொஞ்சம் பொறுமை அதிகமாக கொஞ்சம் கடைபிடிக்கக்கூடிய நபர்கள், நிதானமாக இருப்பாங்க, பொறுமை அதிகமாக இருப்பாங்க. கொஞ்சம் வலி, வேதனை, கஷ்டம், அடி, குத்தல், குடைச்சல் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தாங்கிப்பாங்க. பெரிய லெவலில் வரும்போது தான் கொஞ்சம் நில குலைஞ்சு போவாங்க. சின்ன சின்ன எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அழட்டிக்க மாட்டாங்க, கொஞ்சம் தாங்கிப்பாங்க. ஸோ அவங்களுடைய எய்மு ஒரு குறிக்கோள் இருக்கும். மகர ராசி நபர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவில் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் one year, two year, three year, five year அப்படிங்கிற மாதிரி அந்தந்த வயசுக்கு ஏற்ற வகையில் ஒரு குறிப்பிட்ட ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்குக்காக சில விஷயத்த வந்து அந்த வலி வேதனை கொஞ்சம் டைட்டாக பொறுத்துப்பாங்க. அப்படி பொறுத்துக்கும் பொழுது நீண்ட நாள் அவங்களுடைய கோரிக்கையாக சில விஷயங்களை மாறிடும். ரொம்ப காலமாக போராடிக்கிட்டு இருக்கேன், நீண்ட நாளாக இழுத்துக்கிட்டு இருக்கிறேன், நீண்ட நாள் கோரிக்கையாக இருக்குது, ரொம்ப நாள் ஆசை, கனவு, இந்த மாதிரி சொல்கிறோம் இல்லைங்களா. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இப்போதைக்கு பூர்த்தி ஆகிறதா, நீண்ட நாள் விஷயங்கள் தற்சமயம் பூர்த்தி ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அப்போ பதினோராம் இடத்துல செவ்வாய் ஆட்சிங்கிறதுனால செவ்வாயோட விஷயத்துல மட்டும் இல்லை, தனுசு அதாவது மகர ராசி நபர்களுக்கு செவ்வாயோட விஷயத்துல மட்டும் கிடையாது. செவ்வாயோட விஷயம்னா குறிப்பாக மெயினாக ரியல் எஸ்டேட் வந்துடும். அடுத்ததாக காளிமனை, கட்டடம், கூரை போடாத கட்டடங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செவ்வாய்க்கு கிடைச்சிரும். அடுத்து மிஷினரி ஐட்டம், இந்த எம்என்சி மிஷின்னு சொல்கிறோம், சிஎன்சி மிஷின் சொல்கிறோம். அதே போல் கம்ப்யூட்டரைஸ்டு பண்ண மேனுவல் மிஷின் இல்லாமல் கம்ப்யூட்டரைஸ்டு பண்ண மிஷின்லாம் வந்து செவ்வாயோட லைனில் வரும். இந்த லைனில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் கிடையாது, இதெல்லாம் உள்ளவங்களும் டாப்பாக முதன்மையாக நன்மைகள் கிடைச்சிடும். இதே மாதிரி தான் எல்லா மகர ராசி நபர்களுக்கும் அவரவர் குடுப்பனைன்னு ஒன்று இருக்குது. அந்த குடுப்பனை என்பது ஜாதக ரீதியாக தற்சமய சூழ்நிலைக்கும் நல்ல ஒரு கிரக அமைப்புகள் கொண்ட நேரத்தில் உங்களுடைய லைஃப் போயிடுச்சுன்னா இந்த கோச்சார அமைப்புகள் சேர்ந்து கிளிக் ஆகிடும். ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு மகர ராசி நபர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உண்டு. இதில் ஜாபில் எடுத்துக்கலாம், வேலை வேலை பார்க்கக்கூடிய மகர ராசி நபர்கள் முதன்மையாக மகிழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு காலமாக அது அமையும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சம்பள வேலையை மையப்படுத்தி இருக்கக்கூடிய அத்தனை மகர ராசி நபர்களுக்கும் இந்த காலகட்டம் ஒரு நல்ல தேவையான இன்றியமையாத காலகட்டமாக இருக்கும். பலருக்கும் இந்த பண ரீதியான பொருளாதார பழக்க வழக்கம், புழக்கம், பணப்புழக்கம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக ஒரு அடுத்த கட்டத்துக்கு வரும். அடுத்ததாக ஏதாச்சும் ஒரு விஷயத்த மாற்ற முடியல அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் மாற்றிடுவீங்க. எதையும் மாற்ற முடியல, நம்மளால் நம்ம கையில் என்ன இருக்குது, நம்ம என்ன நிறையா எஃபர்ட் போட்டாச்சு, ஒன்றும் மாறல அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் ஒதுங்கி போயிருந்தால் கூட இந்த காலகட்டத்தை போட்டு நீங்களே சில விஷயத்த மாற்றிடுவீங்க, இல்லை தானாக மாறும் அப்படிங்கிறது கணக்கில் எடுத்துக்கலாம். பொருளை மாற்றுறது, நபர்களை மாற்றுவது, பழக்க வழக்கங்களை மாற்றுவது, இந்த மாதிரி ஏதோ ஒரு மாறுதல், மாற்றங்கள் கண்டிப்பாக மாறுதல், மாற்றி கொள்வது, இதெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். மகர ராசி நபர்கள் கடந்து போன காலகட்டத்தில் சில தவறுகளை மேற்கொண்டீர்கள். என்ன தவறுகளை மேற்கொண்டீங்கன்னாக்கா, சில விஷயங்களை வந்து அடுத்தவரை நம்பி கொஞ்சம் அதிகமான பொருட்செலவு வந்து பணச்செலவு, பொருள் செலவு கொஞ்சம் பிரதிபலன் பார்க்காம கொஞ்சம் கொடுத்து இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. மகர ராசி நபர்கள் கடந்து போன சில நாட்களாகவே, சில மாதங்களாகவே, சில காலங்களாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்கவுங்கள்ட்ட உள்ளதை வந்து சில விஷயத்தை வந்து இழப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அது திருப்பி வரும் அப்படிலாம் ஏதோ ஒன்று ஐடியா பண்ணியிருப்பீங்க. ஆனால் இப்போதைக்கு அதெல்லாம் ஒன்றும் வரல. மகர ராசி நபர்களுக்கு உங்கள்கிட்ட இருந்து போனது போன மாதிரி போயிடுச்சு. சில விஷயங்கள் கிடைக்குன்னு பார்த்தீங்க, அதுவும் கிடைக்காம போயிடுச்சு. நெருங்கிய வட்டத்தில் எதுவும் கேட்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ சில தவறுகளுக்கு நீங்கள் ஆளானீங்க. ஸோ அந்த தவறுகளுக்கு ஆளானதுனால சில விஷயங்களில் எந்திரிச்சு வர முடியல. கை ஊனி கால் ஊனி இன்னும் சொல்லப்போனால் ஒரு சில நபர்கள் சொந்தமாக கொஞ்ச நாள் கொஞ்சம் வருடங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வச்சிருந்த தன்னுடைய எனர்ஜியை அடுத்தவங்களுக்காக இந்த காலகட்டத்தில் ஏதோ ஒரு பிரயாசப்பட்டு இழப்புகள்லாம் விட்டு இன்னைக்கு ஒன்றும் சொல்லிக்க முடியாத கண்டிஷனுக்கு வந்திருப்பீங்க. ஸோ இதெல்லாம் மகர ராசி நபர்கள் செய்த தவறுகளாக போயிடுச்சு. இப்போ அதற்கு பதிலாக ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் இதுக்கு மேற்படி இருக்கிறத வச்சு இல்லை கிடைக்கிறத வச்சு ஏதாச்சும் உருப்பிட முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரி கிரக நிலைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இந்த சூரியன் கொஞ்சம் வலு குறைஞ்சிருக்க அமைப்பு, அட்டமாதிபதி. இந்த காலகட்டத்தில் மகர ராசி நபர்கள்ட்ட ஏதாச்சும் ஒரு பொறுப்புகளை கொடுத்து உங்களை போட்டு டார்ச்சர் பண்ணி பாடாக படுத்திக்கிட்டு இருப்பாங்க. பொறுப்புகள், ஒரு போஸ்டிங்கு, ஒரு வேலை, இந்த மாதிரி விஷயங்களை ஏதாச்சும் ஒன்று வந்து குடும்பத்துலேருந்தும் சரி தான், வெளியிலேருந்தும் சரி தான், ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் பொருத்தி பாருங்க, கரெக்டாக இருக்கும். சில பொறுப்புகளை உங்கள் தலை மேலே திணிச்சு, இல்லை நீங்களாவே சில பொறுப்புகளை எடுத்திருந்தா கூட எல்லா விஷயங்களையும் ஒரே லைனில் சொல்லணுன்னாக்கா இந்த பொறுப்புகளால் அவதி. மகர ராசி நபர்கள் பொறுப்பு, தான் எடுத்துக்கிட்ட கடமை, பொறுப்புகளால் அவதி அடையக்கூடிய மகர ராசி நபர்கள் இந்த பொறுப்புகள்லேருந்து பிரச்சனைகள் குறையக்கூடியது இந்த மாதத்தில் ஏற்படும். இதெல்லாம் கண்டிப்பாக உண்டு மகர ராசிக்கு. அடுத்தது சுக்கிரன் ஆட்சி. மிக முக்கியமாக மகர ராசிக்கு வேண்டப்படக்கூடிய தேவையான கிரகமே சுக்கிரன் தான், நட்பு கிரகம். ஸோ மகரத்துக்கு சுக்கிரன் ஆட்சியாக இருக்குது. ஸோ ஒரு வாழ்வாதாரத்தை பேஸ் பண்ண பத்தாம் இடம் என்பது ஜீவனஸ்தானம், வாழ்வாதாரம். மகர ராசி நபர்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்தை சரி செய்து கொள்ளக்கூடிய இது ஒரு டைம். அடுத்தது இந்த காலகட்டத்தில் ஒரு வாழ்வாதாரத்தை சரி செஞ்சுக்கிறது. வாழ்வாதாரத்தை சரி செஞ்சுக்கிறதுனா என்ன? ஒரு சில நபர்களுக்கு தேவைகள் இருக்கும். தேவைகள் தான் அவங்களுக்கு பெரிய கனவு இருக்கும். இந்த இடத்துல தான் சுக்கிரன் நீண்ட நாள் கோரிக்கைகள், நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேற்றக்கூடிய அமைப்பில் இந்த சுக்கிரனுடைய நகர்வுங்கிறது உங்களுக்கு கை கொடுக்க போகுது அப்படின்னு. ஏன்னா பா லாபாதிபதியும் ஆட்சியில் இருக்குது, பத்தாம் அதிபதியும் ஆட்சியில் இருக்கிறதுனால நீண்ட நாள் கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேறும். என்னன்னாக்கா உங்களுடைய ஆசைகள் முதன்மையாக பேசிக்கலாம். எல்லாருக்கும் உள்ள இருக்கக்கூடியது தான். எனக்கு ஒரு வசிப்பிடம் சரியில்லை, எனக்கு ஒரு வாகன வசதி சரியில்லை, எனக்கு தொழில் ரீதியாக கொஞ்சம் மந்தமான சூழ்நிலை, தொழில் ரீதியாக எதுவுமே ஆர்டர்லாம் ஒன்றும் சரியாக வரலை, போட்ட காசுலாம் அப்படியே நிற்கிது, வாங்கி போட்ட பொருள் மெட்டீரியல்லாம் அப்படியே காசாக போய் முடங்கி கிடக்கு, அதை அவுட் பண்ண முடியல. அப்புறம் சம்பள வேலையில் எனக்கு ஒரு திருப்திகரமான சூழ்நிலை வந்து ப்ரொமோஷனும் கிடைக்க மாட்டுது, இன்க்ரிமெண்ட்டும் கிடைக்க மாட்டுது, ஏதாச்சும் ஒன்று கிடைச்சானாச்சும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், இல்லை இதை விட்டுட்டு போயிடலாமா இப்படிங்கிறவங்களுக்கான சில நீண்ட நாள் அந்த கோரிக்கைகள். அடுத்ததாக மிக முக்கியமாக ஒரு சில நபர்களுக்கு ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா கூட நீண்ட நாள் நோய் தாக்கத்துக்கு கூட இந்த காலகட்டத்தில் ஒரு நிவாரணம் கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இதெல்லாம் வாழ்வாதாரத்தை பேஸ் பண்ணுது. ஒரு சில நபருக்கு நிறையா பணம் காசு இருக்கும், எதையும் அனுபவிக்க முடியாமல் எங்கேயாச்சும் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. அவர்கள் இப்போதைக்கு அந்த பொருளை நீங்கள் வாங்கி வச்சதை நீங்கள் கட்டி காவந்து பண்ண சொத்துக்களை வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு டைமாக மாறும்.
So இந்த மாதிரியான சில குடுப்பனைகள், நீண்ட நாள் ஆசைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பலிக்க ஆரம்பிக்கும். ஒரு சில நபர்களுக்கு இரண்டாம் திருமண அமைப்பு, முதல் திருமண விஷயங்கள்லாம் பிரச்சனையாகி போய் அடுத்த திருமணம் அலையன்ஸ் பார்த்துக்கிட்டு ஏதாச்சும் மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறவங்களாம் கொஞ்சம் சிரமத்தில் இருப்பாங்க. திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனையை சந்தித்து சரி பண்ண முடியாமல் அடுத்த திருமணத்துக்கான வழி என்னன்னு தெரியாமல் இருப்பாங்க. அவர்களுக்கு இரண்டாம் திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கை கொடுக்கறதா மாதிரி மாறப்போகுது. ஸோ மகர ராசி நபர்களுக்கு இந்த மாதிரியான பலன்கள் கண்டிப்பாக ஏற்பட போகுது. இதில் சனியின் வக்கர அமைப்பு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதத்துலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஃப் ஆகுது. ஸோ சனியின் வக்கர அமைப்பு முடிகிறதுனால சில விஷயங்கள் உங்களுக்கு இதுக்கு மேற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆக ஆரம்பிக்கும், ஸ்பீடு எடுக்கும். சில விஷயங்கள் அப்படியே கல் மாதிரி இருந்த விஷயம்லாம் கொஞ்சம் மூவ் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கு இந்த கிரகங்களும் கொஞ்சம் ஒத்துழைக்குது. நீங்கள் கொஞ்சம் சில விஷயங்களை வந்து நம்பிக்கையுடன் ஜாதகத்திலே ஒரு திருப்பம் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, கொஞ்சம் நம்பிக்கையோடு அடுத்த கட்டத்துக்கு போனீங்கன்னா, கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் மூவிங் வந்தீங்கன்னா கொஞ்சம் விஷயங்கள் சீக்கிரமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஜாதக ரீதியாகவும் கோச்சார ரீதியாகவும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பலனாக நான் சொல்கிறேன்.